Welcome to Nallavan TV. இந்த வலைபேச்சுன்னு ஒரு சேனலில் பிஸ்மின்னு ஒருத்தர் இருக்கார்ல, இவர் வந்து இந்த பிஸ்மி, இந்த அந்தணன் இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ வந்து Vidamuyarchi படம் பொங்கலுக்கு ரிலீஸ் இல்லைன்னு சொல்லி அறிவிச்சு விட்டுட்டாங்க. அது நியூ இயர் கடந்து இன்னைக்கு ஒரு 3-4 நாள் ஆகிப்போச்சு. இவங்க தினமும் ஒரு 10 சேனலுக்கு போய் உக்காந்துக்கிட்டு Vidamuyarchiக்கு இதுதான் பிரச்சனை, lyca தான் இப்படி பிரச்சனை பண்ணாங்க, அங்கே போய் கதை திருட்டு அது இதுன்னு சொல்லி உருட்டிக்கிட்டு, அது மட்டும் இல்லாமல் இவங்க என்னது ajith ரசிகர்கள் வந்து இந்த மாதிரிலாம் வந்து ஒருத்த மேலே வந்து அன்பு வச்சிருக்கக்கூடாது. இது எப்படி எரியுதே தெரில. இந்த மாதிரி ஒரு ரசிகர் வந்து அஜித்துக்கு இருக்குது அப்படிங்கிறத இந்த நாய்களால் பொறுத்து கொள்ளவே முடியல. ஒரு நடிகனை வந்து நடிகனா பார்த்துட்டு படத்தை பார்த்துட்டு முடிச்சுட்டு வந்துடணும். அஜித்தை புறக்கணிக்கிறோம் அப்படின்னுட்டு இவங்க சேனல்லையும் வீடியோலாம் போட்டுட்டு நீங்கள் விஜய்க்கு சொம்பு ஃபுல்லாக அடிக்கிறீங்கன்ட்டு அது உலகத்துக்கே தெரியும். அஜித்தை பற்றி நீங்கள் என்றைக்குமே ஒரு நல்ல விஷயமும் நீங்கள் ஒன்று கூட சொல்ல மாட்டீங்க. அதாவது அது அது ஊரறிஞ்ச விஷயம். சரி, நீ சொல்லி தான் வந்து அஜித்தோட புகழ் வந்து உலகத்துக்கே பரவணும் அப்படிங்கிறதெல்லாம் அவசியம் கிடையாது, அது உலகத்துக்கே தெரியும். நீ அந்த சொன்ன அந்த விஷயத்துக்கே வருவோம். அதாவது ஒரு நடிகனை நடிகனா மட்டும் பாருங்க, ரியல் லைஃப்ல வந்து அவங்க வேற மாதிரி இருப்பாங்க. அதாவது ரசிகர்கள் வந்து படத்தை வந்து தேட்டரில் பார்த்துட்டு அப்படியே வந்துடணும், அதுக்கப்புறம் சட்டையை கழட்டுற மாதிரி கழட்டி போட்டு அந்த நடிகரை ஃபாலோ பண்ணுறதை விட்டுட்டு அவங்கவுங்க வேலையை பார்க்கணும் அப்படின்னு இவர் வந்து அட்வைஸ் பண்றாரு. இவர் யாரு தெரியுது இல்லை, இவர் வந்து மகாத்மா. இப்ப Ajith Kumar வந்து சொன்னாரா என்னை ஃபாலோ பண்ணுங்க அது பண்ணுங்கன்னு, உங்க வேலையை பாருங்க அதுன்னு சொல்லி அவரே அறிக்கையெல்லாம் விடுறாரு. அவரு சொல்லி அவங்க ஃபேன்ஸ் வந்து கேட்குறாங்க. உங்களுக்கெல்லாம் எங்கேருந்து இந்த மாதிரி வந்து ஒரு பொறாமை வருது? இதை வந்து விஜய் ஃபேன் கிட்ட போய் சொல்லுங்களேன். வந்து விஜயை வந்து திரையில பார்த்துட்டு படத்தை, விஜய் நடிக்கிற படத்தெல்லாம் பார்த்துட்டு அதில் வந்து நல்லது பண்ற மாதிரி பண்ணுவாரு, நேரில் வந்து அப்படி இருக்க மாட்டாரு, போய் விஜய்க்கெல்லாம் ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொல்றதுக்கு தைரியம் இருக்குதா? அப்படி சொல்றது போய் ஏன் ajith தான் உங்களுக்கு கிடைச்சாரா? ஏன்னா அவர் தான் வந்து எதுக்கும் ஒரு கேள்வி கேட்கறதே கிடையாது. விட்டா என்னென்ன பேசுறீங்க எல்லாம் பேசிட்டு இருக்கிற 10 சேனல்ல உட்காந்து பேசிட்டு இருக்கிறீங்க. இதே விஷயத்தை உட்காந்து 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 இந்த Vidamuyarchi Vidamuyarchi அதை பேசிட்டு அப்படியே ajith ஃபேன்ஸ் வந்து இன்சல்ட் பண்ற மாதிரி பேசுறது. ajith ஃபேன்ஸ் இங்கேயே இந்த பூமியோட சுமைக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த சமூகத்துக்கே வந்து ஆபத்தானவர்கள் ajith ஃபேன்ஸ் அப்படின்னு இந்த பீலா விடுற பிஸ்மி போய் எல்லா சேனல்லையும் உட்காந்து அடிச்சு விட்டுருக்கிறாரு தலைவர். அதே மாதிரி திரையில பாக்குற நடிகர்கள் வந்து நிஜத்துல அப்படி இருக்க மாட்டாங்க, அவங்களோட சுயரூபம் வேற மாதிரி இருக்கும், அவங்கெல்லாம் ஃபாலோ பண்ணாதீங்க அப்படின்னு ஒரு இதை சொல்றீங்க. சரி, நான் ஒன்று கேட்குறேன், ajith பத்தி நீங்க பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லை, அது ஒண்ணு. நீங்க எந்த அளவுக்கு ஓக்கியம்? ஏன்னா வந்து இவர் சொல்றாரு, நடிகர்களை பத்தி எங்களுக்கு தான் தெரியும், நாங்க ஏன்னா பக்கத்துல இருந்து பாக்குறோம், உங்களுக்கு அது தெரியல, ரசிகர்கள் இதை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறீங்க. சரி, உங்களை பத்தி பல பேருக்கு தெரியும்ல, நீங்க என்ன அந்த அளவுக்கு ஓக்கியமா என்ன?
வாய் கிடைச்சா என்ன வேணா பேசுறதா? 10 சேனல்ல உட்காந்துக்கிட்டு அதே விஷயத்தை வளைச்சு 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 இந்த 4 நாள் எல்லா சேனலும் பார்த்தாலுமே முக்கியமான சேனல் எல்லாத்துலயும் உட்காந்துக்கிட்டு இதே விஷயத்த பேசிட்டு இருக்கிறானுங்க உனங்க. வேற வேலையே இல்லை. உன் வலைபேச்சுங்கிற ஒரு சேனலே பார்த்தீங்கன்னா விஜய் கோசர் உருவாக்கின ஒரு சேனல் தான். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா விஜய் கட்சி ஆரம்பிச்சு எல்லாம் போனதுக்கப்புறம் நீங்க வந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஜித்துக்கு பக்கம் திரும்பி இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க. விஜய் தான் கட்சி ஆரம்பிச்சு போயிட்டாருல்ல, விஜய் ஃபேன்ஸ் வந்து யாரும் வந்து நடிகனை பார்த்து ஓட்டு போடாதீங்க, நடிகனுக்கு யாரும் போடாதீங்க, அவங்கவுங்க வேலையை பாருங்க, யாரும் ஃபாலோ பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றதுக்கு தைரியம் இருக்குதா? அது அவங்க அவங்க இஷ்டம், அவங்க அவங்களுக்கு பிடிச்சது அவங்கவுங்க பண்றாங்க. ஏன் அவங்கவுங்க வேலைக்கு போயிட்டு தான் இருக்கிறாங்க, அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. உங்களுக்கு என்ன கண்டென்ட் கிடைக்கிறதுக்கு என்ன வேணா பேசுறது? சும்மா ஒரு 1000 2000 5000 ஒரு பிச்சை காசு கிடைக்குதுன்னு இப்படிலாம் போயிட்டு எல்லா சேனல்லையும் உட்காந்து அப்படிலாம் வாங்கி தின்னு வாழணும்னு என்ன இருக்குது? ஆனா இந்த வலைபேச்சு மாதிரி சேனலுக்கெல்லாம் இந்த மாதிரி வந்து சூடு சொரணை இதெல்லாம் எதுவுமே கிடையாது. அவங்களுக்கு என்ன சொன்னாலும் உரைக்கவும் உரைக்காது. ஏன்னா வந்து இவங்களே தான் பார்த்தீங்கன்னா ஒரு நேற்று ஒன்று பேசுவாங்க, இன்னைக்கு ஒன்று பேசுவாங்க. நேற்று வந்து என்ன பேசுவாங்கன்னா அஜித்தை புறக்கணிக்கணும், அஜித்தை வந்து இப்படி அப்படி அப்படிம்பாங்க. ஒன்று இன்னைக்கு உட்காந்துக்கிட்டு அஜித் வந்து ரொம்ப நல்லவர் அப்படிம்பாங்க. அதே நாளைக்கு வந்து மறுபடியும் வேதாளம் முருங்கை முறை ஏறின மாதிரி இஷ்டத்துக்கு ஒரு தகவலை போடுறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சினிமா அப்டேட் அப்படிங்கிற பேர்ல வந்து இஷ்டத்துக்கு ஏதோ ஒரு கதையை வந்து கேட்டால் எங்களுக்கு வந்து லண்டன்ல இருந்து சோர்ஸ் வந்துச்சு, ஜப்பான்ல இருந்து சோர்ஸ் வந்துச்சு அப்படின்னு சொல்லி இஷ்டத்துக்கு ஒன்று அடிச்சு விடுறது. எவன் கேட்க போறான், அடிச்சு விடுவோம். நீங்க தொடர்ந்து அஜித் மற்றும் அவரோட ஃபேன்ஸை வந்து இன்சல்ட் பண்ற மாதிரி பேசிட்டு வந்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு நல்லது கிடையாது. ஏன்னா வந்து அஜித் ஃபேன்ஸ் மாதிரி யாருமே வந்து ஒரு ஒரு நல்ல மனிதனை ஃபாலோ பண்றவங்க எந்த நடிகருக்கு இருக்கிறாங்கன்னு தெரியல. ஆனா வந்து அஜித் அளவுக்கு ஃபேன் பேஸ் இருக்கிற ஒரு நடிகரோட ஒரு எந்த ஒரு விளம்பரமும் பிடிக்காத இந்த மாதிரி ஃபேன்ஸ் வந்து எந்த நடிகருக்குமே கிடைக்காது. ஒருவேளை அந்த பொறாமை வந்து உங்களுக்கு வருதோ என்னவோ அப்படின்னு தான் தெரியல. சும்மா கண்டென்ட் கிடைக்கிறதுக்கோசரம் கண்டென்ட் போடணும், 10 சேனலுக்கு வீடியோ பேசி ஒவ்வொரு சேனலையும் 2000 3000 5000 வாங்கி பொழப்பு நடத்துறதுக்கோசரம் அந்த ஏதோ ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு அதையே வந்து சும்மா பேசி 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 இப்போ யார் அஜித் ரசிகரும் அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. உங்களுக்கு படம் ரிலீஸ் இல்லை தான், மறுபடியும் வரப்போது வரும்போது பார்த்துப்போம். உங்களுக்கு எங்கேருந்து தான் வந்து அப்படி இப்படி உங்களுக்கு எங்கேருந்து இதாகுது, உங்களுக்கு என்ன பிரச்சனை? அது அஜித் படத்தை வந்து அஜித் ஃபேன்ஸ் படம் வரும்போது பார்க்க போகிறோம். உங்களுக்கு என்ன, யார் இப்போ அழுந்தாங்க? அல்லது அது படம் வராது ஒரு சின்ன வருத்தம் தான். அதுக்காக அவங்கவுங்க வேலையை பார்க்காத இருக்கிறாங்க, அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். நாங்கள் என்ன சில நடிகர் மாரி கட்சி ஆரம்பித்து ஏதோ ஒரு பங்களாவில் போய் உட்காந்துக்கிட்டு இந்த தொண்டர்கள்லாம் வந்து நம்ம அண்ணன் வெளியே வருவார் வெளியே வருவாருன்னு பார்த்துட்டு இருக்கிறதுக்கு நாங்கள் அந்த மாதிரி ஆளுங்களா என்ன? ஏ நீ அதை பற்றி ஒன்றும் ஒரு வார்த்தையும் பேச மாட்டேங்கிறீங்க. உங்கள் யோக்கியம் எப்படிங்கிறது இந்த உலகத்துக்கே தெரிஞ்சு போச்சு. நீங்கள் வந்து அந்த நடிகர்களை கம்பேரிசன் போடும்போது நடிகர் ajith வந்து டாப்லேயே கிடையாது, அவர்லாம் 5வது 6வது இடம், விஜய் வந்து நம்ம முதல் இடம் அப்படின்னு சொல்லி இஷ்டத்துக்கு நீங்க ஒரு பக்கம் சொம்பு தூக்கினாலுங்க தான் நீங்க வந்து யோக்கியத்தை பத்தி பேசுறீங்க. இந்த நடிகர் வந்து இப்படியே அவரெல்லாம் இப்போ திரையில பார்த்துட்டு நேரில் ஃபாலோ பண்ணாதீங்க அப்படின்னு ரசிகர்களுக்கு அட்வைஸ் சொல்ற அளவுக்கு நீங்க என்ன மகாத்மா ஆயிட்டீங்களா? நீங்க அங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, என்னென்ன உங்களோட ஓக்கியம் என்னன்னு சொல்லி யாருக்கு தெரியும்? நீங்க அந்த அளவுக்கு நல்லவங்களா என்ன? நீங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு யாருக்கு தெரியும்? உங்க கூட இருக்கிறவங்களுக்கும் சுத்தி இருக்கிறவங்களுக்கும் தான் தெரியும். இஷ்டத்துக்கு போய் ஏதோ ஒன்று பேசிட்டு இருக்கிறது சும்மா. உங்களுக்கு வீடியோ போடலன்னா பொழப்பு போடாது. அந்த பொழப்பு போடுறதுக்கோசரம் ஆகும்னா Ajith குமாரை இழுத்து பேசுறது. நீங்க தான் அஜித்தையே புறக்கணிக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அப்புறம் என்னத்துக்கு நீங்க வந்து வார்த்தைக்கு வார்த்தை வீடியோ வீடியோ ajith பத்தியே தான் போட்டுட்டு இருக்கீங்க. வேற கண்டென்ட்டே உங்களுக்கு சிக்கலை. வேற யாருமே காசு கொடுக்கல அப்படின்னு ஒண்ணு ajith பக்கம் திரும்பி இங்க வந்து பேசுறது, ஆப்போசிட் இருக்கிறவன் வந்து வீடியோ பார்ப்பான் அப்படின்ட்டு இஷ்டத்துக்கு பேசிட்டு திரி. உனக்கு இந்த மாதிரி பதில் வந்துக்கிட்டு தான் இருக்கும். நீ பேசினா சும்மாலாம் விட்டுட்டு போக முடியாது அப்படிலாம். நாங்களும் இந்த மாதிரி வந்து பதில் வந்து கொடுத்துக்கிட்டு தான் இருப்போம். போனா போதுன்னு நாமளும் அமைதியாக போட்டா நீ வந்து தலைக்கு மேலே ஏறி ஓவர், ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கிறீங்க. போயிட்டு எல்லா சேனலும் போயிட்டு இப்போன்னு இல்லை, நீங்கள் ஆரம்பத்துலேருந்து அப்படி தான் பண்ணிட்டு இருக்கீங்க. கேட்டால் வந்து நாங்கள் வந்து நடுநிலை, நாங்கள் அஜித்துக்கு எதிரானவர்கள் அல்ல. சரி, ajith ஃபேன்ஸ் மட்டுமே உங்களை வந்து டார்கெட் பண்ணுறதுக்கு காரணம் என்ன? தொடர்ந்து நீங்கள் அஜித்தை வந்து அவமதிப்பாக பேசுறதுக்கு தான் ajith ஃபேன்ஸ் எல்லாம் உங்க மேலே அப்படி திரும்புறாங்க. நீங்கள் பொதுவாக ஒரு ஆளாக இருந்தால் ஏன் ajith ஃபேன்ஸ் மட்டும் உங்களுக்கு திரும்புறாங்க? நீங்கள் பொதுவான ஒரு ஆளாக இருந்து பேசுனீங்கன்னா எந்த ஃபேன்ஸும் உங்களுக்கு திரும்பாத இருக்கலாம். அப்படி வந்து உங்களை பேசணும் அப்படின்னா எல்லா ஃபேன்ஸுமே வருவாங்க. ஏன் குறிப்பிட்ட ajith ஃபேன்ஸ் மட்டுமே உங்களை வந்து புகழ் பாடுறாங்க அப்படின்னு என்ன காரணம்? நீங்க வந்து அந்த அளவுக்கு நீங்க வேணும்னே பண்றீங்க அப்படின்னு தான் அர்த்தம். உங்களுக்கெல்லாம் சூடு சோறுனா வெக்கம் எதுவுமே இல்லை. என்னதான் திரும்ப திரும்ப அடிச்சாலும் திரும்ப திரும்ப அதே மாதிரி தான் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. இப்பெல்லாம் நிறைய சேனல் வந்துருச்சு. அது ajith ஃபேனே பார்த்தீங்கன்னா நிறைய சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. அது இல்லாம நீங்க வந்து தேவையில்லாத பிரச்சனைகள் நீங்க வாயை கொடுத்து நீங்க வம்பல மாட்டுற மாதிரி தான் மாட்ட போறீங்க. அதனால கொஞ்சம் Ajith குமாரை பேசும்போதோ வேற எந்த யாராவது பேசும்போதோ நீங்க வந்து கொஞ்சம் வாயை அடக்கி கொஞ்சம் நாகரிகமா பேசுங்க. எந்த ஒரு ஃபேன்ஸையும் இன்சல்ட் பண்ற மாதிரி பேசாதீங்க. அவங்களாம் வந்து சும்மா 10 பேர் 100 பேர் கிடையாது, கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் எங்கேருந்து போய் வயிறு எரியுது என்னன்னு தெரியல, உங்களுக்கு என்ன பொறாமையோ அதுவும் தெரியல. சரி, சொந்தமா தொழில் பண்ணி சாப்பிட்றவனுக்கு தானே அந்த உணர்ச்சியெல்லாம் இருக்கும். சும்மா அடுத்தவனை வந்து தப்பா பேசி வயிறு வளர்க்குற கூட்டத்துக்கு எங்கேருந்து வந்து சொர்ணம் வரப்போகுது? எது எப்படியோ இந்த வலைபேச்சு மாதிரியான இத்து போன சேனல்களை வந்து மக்கள் வந்து முதல்ல புறக்கணிக்கணும். இந்த மாதிரி இத்து போன சேனல்களை புறக்கணிச்சா தான் இந்த சினிமாவும் உருப்படும். தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸுக்குள்ள எந்த ஒரு சண்டையும் வராமல் இருக்கும். ஏன்னா ஃபேன்ஸுக்குள்ள சண்டையை மூட்டி விடுறது பார்த்தீங்கன்னா இந்த வலைபேச்சு மாதிரியான சேனல்களும் இந்த புழு சட்டை மாறன் இந்த மாதிரி ஒரு 4-5 பேர் இருக்கிறானுங்க. இவங்க தான் வந்து விஜய், ajith மற்ற நடிகர்களோட ஃபேன்ஸுக்கூட ஒரு நடிகரோட ஃபேன்ஸுக்கும் இன்னொரு நடிகரோட ஃபேன்ஸுக்கும் சண்டையை மூட்டி விடுறது இந்த மாதிரியான சில எச்ச மீடியா சேனல்கள் தான். இதை வந்து முதல்ல மக்கள் புறக்கணிக்கணும். இவங்க வீடியோலாம் பெருசாக ஒன்றும் பார்க்காதீங்க. ஏன் இவங்களை முதல்ல புறக்கணிக்கலாம் நம்ம? நீ என்னத்த அஜித்தை புறக்கணிக்கிறது, நான் உங்களை புறக்கணிக்கிறோம். என்ன பண்ணுவேன்? உனக்கு வியூஸ் வராமல் இப்படி சோறு தும்ப.
வேற வேலைக்கு தான் கஷ்டப்பட்டு என்ன கூலி வேலைக்கு போவியா? அடுத்தவங்களை பேசி பேசியே தான் இப்படி வயிறு வளர்க்குறீங்க. எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா valaipechu மேல தனிப்பட்ட வன்மம் எதுவுமே கிடையாது. நான் ஆரம்பத்தில் அவங்களோட வீடியோக்கெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். ஆரம்பத்தில் கொஞ்சம் சரியாக தான் போனாங்க. ஆனால் போக போக அவங்க வந்து ஒரு பக்கம் சாய ஆரம்பிச்சு எப்போ வந்து பேச ஆரம்பிச்சாங்களோ அப்போ வந்து வெட்ட வெளியாக எல்லாத்துக்குமே தெரிஞ்சு போச்சு நீங்கள் வந்து யாருக்காக பேசுறீங்க, என்ன ஏது அப்படின்ட்டு. அதே மாதிரி நீங்கள் ஒன்றும் யோக்கியம் கிடையாது. கோல்டு காயின்லாம் வாங்கிட்டு பணம்லாம் வாங்கிட்டு ரிவ்யூ சொல்கிற கும்பல் தான் நீங்கள். நீங்கள் வந்து யோக்கியத்தை பற்றி பேசக்கூடாது. நடிகர்கள் வந்து திரையில வந்து அப்படி இருப்பாங்க, நேரில் வந்து வேற மாதிரி இருப்பாங்க. அவங்கள ஃபாலோ பண்ணாதீங்க. குறிப்பாக அஜித்தை வந்து ஃபாலோ பண்ணாதீங்க. அவர் என்ன பண்ண என்ன, அதுக்காக நீங்கள் ஏன் வந்து இது பண்ணுறீங்கன்னு சொல்லி நீங்கள் வந்து பெரிய ஞானி மாரி டைலாக்லாம் விட்டுருக்காதீங்க. ஏன்னா வந்து Ajithkumar வந்து ஒரு புகழின் உச்சத்தில் இருக்கும்போதே வந்து ரசிகர்கள் மன்றத்தெல்லாம் கலைச்சிட்டு உங்களோட வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போனவர். இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா கடவுளே ajith அப்படின்னு என்ன கூப்பிடாதீங்க, என்னை வெறும் அஜித்னு மட்டும் கூப்பிடுங்க. இந்த மாதிரி பொது இடங்கள்ல இந்த மாதிரி கோஷம் எழுப்பி இந்த மாதிரி அவப்பெயர், என்னோட பெயருக்கு அவப்பெயர் ஏற்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு நல்ல மனுஷனா சொல்லியிருக்காரு. இதை பத்திலாம் பேசுறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்லை. ஆனா வந்து ajith ஃபேன்ஸ் வந்து நீங்க வந்து அஜித்தை பத்தி பேசும்போது திருப்பி உங்களுக்கு ரிப்ளை கொடுத்தா உங்களுக்கு வந்து அப்படிதான் கோவம் வரும். கோவம் வந்தா நீங்க 10 சேனல் உட்காந்துக்கிட்டு என்னென்னமோ பேட்டி கொடுத்துட்டு இருப்பீங்க. ajith ஃபேன்ஸ் வந்து பூமியோட சுமைகள், இவங்கெல்லாம் வந்து சமூகத்தின் ஆபத்தானவர்கள் அப்படி இப்படின்னு என்னென்னமோ பேசுறது. யாரு சமூகத்தின் ஆபத்தானவர்கள்? நீங்க தான் உட்காந்துக்கிட்டு ஃபேன்ஸுக்குள்ளலாம் சண்டை போட்ட வச்சு சமூகத்துக்கு ஆபத்து ஏற்படுத்துறது இந்த வலைபேச்சு சேனல் தான். முதல்ல இந்த வலைபேச்சை வந்து எல்லாம் காரி துப்பிட்டு எல்லாம் அவங்க வேலையை பாருங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.